ಭವ್ಯವಾದ ನಮಸ್ಕಾರಗಳು ನನ್ನ ಪ್ರಾಣ ಕಾಪಾಡಿದ ಡಾಕ್ಟರ್ ಸಿವಿನಲ್ಲಿ ನನಗೂ ಸ್ಟೋರ್ ಆಗ ಇಮ್ಮಿಡಿಯೇಟ್ ಆಗಿ ನಾನು ಅಪರ ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದರಿಂದ ಇಲ್ಲಿ ಇವರು ನನ್ನನ್ನು ಕಾಪಾಡಿದ್ದರಿಂದ ಇವತ್ತು கொப்படி நின்ன பிராண ஓடிவிட்டு அவேர்னெஸ் எல்லோரும் எல்லாரும் நன்கே இன்சிடைண்ட் ஆமேலே அவேர்னெஸ் வந்து அது வந்ததாக வெரி ரீசெண்ட் ஐ திங்க் ஒன்று டென் டேஸ் ப்க்கு நான் ஃப்ரெண்ட் இதே தர ஸ்ட்ரோக் வந்தேன் கரெட்டு டைம்கே அவன் ஹாஸ்பிடல்க்கு வந்ததாக